என்னன்னு கேட்டால் தலித்துகள் மேலே எங்களுக்கு பாசம் அதிகம் இப்போ கிளம்பிட்டாங்க இவங்க யார் மேலே பாசம் அதிகம்னு சொல்கிறாங்களே அவங்களை தள்ள போறாங்கன்னு அர்த்தம் அதுதான் மேட்ரு ரைசியா குடியரசுத் தலைவராக வந்துகிட்டு அப்துல் கலாமை கொண்டு போய் உட்கார வச்சாங்க பரவாயில்லையே முஸ்லீம் உட்கார வச்சுட்டாங்களே அப்படின்னு அப்பதான் குஜராத் கலவரமே நடந்துச்சு குஜராத்தில் ரெண்டாயிரம் பேரை கொலை பண்ணிக்கிட்டு இவரை உட்கார்ந்துக்கிட்டு அப்படியே வேடிக்கை பார்க்க விட்டாங்க அவரும் அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு எந்த இடத்துல கையெழுத்து போடணும் இங்கே போடணுமா இங்கே போடணுமான்னு கையெழுத்து போட்டு போயிட்டே இருந்துட்டார் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை அவர் வந்து அப்போ இப்படி இந்த தலித்துன்னு ஒரு ஆளை கொண்டு வந்து உட்கார வச்சான்னா அடுத்து என்ன ஆக போகுதுன்னு தெரியலை இப்போ அதுதான் நிலவர் என்னன்னு கேட்டால் இந்த ராம்நாத் கோவிந்து அப்படின்ற தலித்தை வந்து நாங்கள் வேட்பாளராக அறிவிச்சிருக்கிறோம் தலித்தை வந்து நாங்கள் ஜனாதிபதி ஆக்க போகிறோம் இப்போதான் தலித்துலுக்கெல்லாம் ரொம்ப பயம் வந்துகிட்டு இருக்கு ஆஹா என்ன ஒன்று போகிறாங்க எவ்வளோ தெரியலையே நமக்கு நம்மளுடைய நிலைமை என்ன ஆக போதோ உஷாராக இருக்க வேண்டும் தலித் சகோதரர்கள் ஏன்னா இவங்க நம்ப வச்சு கழுத்திருக்கக்கூடியவர்கள் ஒரு ஆளை கொண்டு வந்து பிஜேபியில் ஒரு ஆள் இருந்தான்னா அவன் யாரா இருப்பான் அவன் நல்லவனா இருப்பானா அவன் வந்துகிட்டு ஆக கேடுகட்டவன் தான் பிஜேபிலே சேருவாங்க சரியா அவன் பிஜேபியில் உள்ள நல்லவனால் சொல்ல முடியாது அப்போ இவன் தலித்து என்று நீ உட்கார வைக்கிற நாங்கள் ஜனாதிபதி ஜனாதிபதியாக்கிட்டோம் தளித்த ஆர்கே நகர் தொகுதியில் வேட்பாளர் ஆக்கிட்டோன்னா அப்பதான் தெரிஞ்சு கங்கை கங்கை மரன் தலித்தா இவனு நாள் தெரியாம இருந்துச்சு அட பாவிங்களா கேவலப்படுத்திட்டே நல்லபடியா ஒழுங்கா பாட்டு பழகிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தான் வேட்பாளர் தாழ்த்தப்பட்ட வேட்பாளரு செருப்பால் அடி வாங்கினவரை உட்கார வச்சிருக்கோமா இல்லையா சாணியக்கறி தலையில குடிச்சு உட்கார வச்சிருக்கோமா இல்லையா அப்படிப்பட்டவரை உட்கார வச்சிருக்கோம்ல ஒரு நாயை குளிப்பாட்டி நடுவீட்டுல உட்கார வச்சிருக்கோம் பாத்தியா அப்படின்னா என்ன அர்த்தம் கேவலப்படுத்த அர்த்தம் அவன அப்ப உட்கார வச்சுக்கிட்டு இந்த வானதி சீனிவாசன் பேசுறா எஸ்சி வேட்பாளர் எஸ்சி வேட்பாளர் நூறு தடவை சொல்லியிருப்பா போல அரை மணி நேரத்துக்குள்ள எசி வேட்பாளர் எசி வேட்பாளர் எஸ்சி வேட்பாளர்னா இதுதான் செருப்ப கட்டி அடிக்கிறது அவனை அவன் சும்மா இருந்தா கூட பாட்டு பாடிக்கிட்டு நல்லா டாட்டா கட்டிட்டு போயிட்டு இருந்திருப்பான் அவனை கொண்டு வந்து உட்கார வச்சு கேவலப்படுத்தின மாதிரி இப்போ இவனை உட்கார வச்சிருக்காங்க தலித்து வேட்பாளர் தலித்து வேட்பாளர்னா நீ ஜனாதிபதி சீட்ல உட்கார வச்சுட்டேன்னு சொல்றீங்க நீ நீ உண்மையிலே இந்துக்கள் மேலையும் தலித்துகள் மேலையும் உனக்கு வந்து பாசமும் வரிவும் இருக்குமே ஆனால் சங்கராச்சாரியார் பக்கத்துல உட்கார விடா வைப்போம் ஜனாதிபதி உட்கார்ந்தாலும் கைய கட்டிக்கிட்டு தான் நிக்கணும் அவரு சங்கராச்சாரியார் கீழே தரையில தான் உட்காரணும் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் உட்காராரா இல்லையா தரையில கரெக்டா போட்டு துண்டு விரிச்சு உட்காராரா இல்லையா அந்த மாதிரி உட்காரணும் நீ தாழ்த்தப்பட்டவன் தலித்துலயே கேவலம் தலித்துன்றத ஒரு மாதிரி வச்சிருக்காங்க இந்த பொன் ராதாகிருஷ்ணன் தமிழிசை போன்ற அவங்க நாடான் சக்கிலியன தொட்டாத்திட்டு சாணான பாத்தாளை தீட்டுன்னு வச்சிருக்காங்க சாணானா நாடாறு நாடார் சமூகத்தை உள்ளவர்களை கொச்சைப்படுத்த சொல்றதா விளங்கி கொள்ள வேண்டாம் நம்ம கண்டிக்கிறோம் ஆனால் என்ன எழுதி வச்சிருக்கிற தமிழிசையெல்லாம் பார்த்தாலே தீட்டு சங்கராச்சாரியா இருக்கு தமிழ் பொன்ராதாசன் பார்த்தாலே தீட்டுன்னு எழுதி வச்சிருக்காரு ராஜா வந்து பார்த்தாலே தீட்டு இப்ப எத்தனை தடவை போய் குடிக்கிறாரோ தெரியல தமிழிசையை பார்த்துட்டு இதுதான் எதார்த்தம் அப்படின்னும் பொழுது நீ வந்து இப்படி ஜனாதிபதியா தூக்கி உட்கார வச்சிருக்கேன் எச்சு எச்சுராஜாவும் இன்னும் சேரு போட்டு உட்கார வைப்போம் ரெண்டு பேரும் ஒரே தட்டுல சோறு திம்பீங்களா என்னன்னு கேட்டா ஒரே தட்டுல சோறு வேணும்னு கேட்டா நம்ம என்ன நாயா ஒரே தட்டுல தோறு என்னன்னு கேட்கிறாங்க சரி வேணாம் கல்யாணம் பண்ணு மனுஷன் தானே சோறுதினம் வேணாம் ரெண்டு பேரும் சம்பந்தி ஆகுங்க சமபந்தின்னு உட்கார வைக்கிற அதை கேட்டா நாயான்னு கேக்குற சரி ஓகே சம்பந்தி ஆகுங்க நீ பொண்ணு கூடு பாப்போ ராமகோபாலன் வீட்டுல இருந்து பொண்ணு கூடு ராம்நாத் கோவிந்து பேரனுக்கு பொண்ணு கட்டி வைப்பியா அவன் பேத்திய கட்டி வைப்பியா சங்கராச்சாரியாருடைய பொண்ணை வந்து அவங்க வீட்டில் உள்ள அந்த ஐயர் வாழ்ல இருந்து தலித்து சோரனு கல்யாணம் பண்ணி வைப்பியா முடியுமா உன்னால அப்ப வந்துக்கிட்டு ஜனாதிபதியில கொண்டு போய் உட்கார வச்சுட்டோம் முதல்ல இருக்கக்கூடிய முதல்ல உனக்கு தைரியம் இருக்கா தீட்டு விடுவாங்க ஒரு முதலமைச்சர் கோயிலுக்குள்ள போனதுக்கு அதை விட்டாங்களே இதுதான் யதார்த்தம் அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் வந்து திட்டமிட்டு தலித்துகளை கருவறுக்கிறதுக்கு திட்டம் தீட்டிட்டாங்க நம்ம விலங்கிக் கொள்ள வேண்டும்